புதைகுழிகளை அகழ்வது மட்டும் நீதியை வழங்காது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகருக்கு கடிதம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினர் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சர்வதேச தினத்தில் சர்வதேச சமூகத்திற்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம் என்ற விழிப்புடன் இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை அரசாங்க படைகளாலும் துணை இராணுவ குழுக்களாலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களாகிய நாங்கள் இந்த புனிதமான நாளில் உங்கள் அவசர கவனத்தையும் தீர்க்கமான நடவடிக்கையையும் கோரி மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு கோரிக்கை முன்வைக்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் உறுப்பினர்களாக இலங்கையில் வடகிழக்கில் தொடர்ந்து மூவாயிரம் நாட்களுக்கு மேலாக நாங்கள் இடைவிடாமல் போராட்டங்கள் நடாத்தி வருகின்றோம். எங்கள் கோரிக்கைகளை மாறாமல் உள்ளன. காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நீதி கிடைக்க ஒரு சர்வதேச நீதித்துறை பொறிமுறையை நிறுவுதல் மற்றும் எதிர்காலத்தில் காணாமல் போவதை தடுக்க சர்வதேச மேற்பார்வை தேவை என்பதையும் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றோம். உலகை பொறுத்தவரை இது ஒரு நினைவு நாள். எங்களுக்கு நீதி இல்லாமல் நினைவு கூறுதல் நமது வலியை மேலும் ஆழப்படுத்துகின்றது. இந்த நாள் வெறும் அடையாளமாக இருக்குமா அல்லது அது உண்மையான பொறுப்பு கூறலுக்கு வலு சேர்க்குமா என்பதை சர்வதேச சமூகம் தீர்மானிக்க வேண்டும். மேலும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி இருபத்தி ஐந்துக்கிடையில் யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் நடந்த புதைகுழி அகழ்வுகளின் போது இதுவரை நூற்றி அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் கைக்குழந்தைகள் மற்றும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் அடங்கும். அது மட்டுமல்ல, சிறுவர்களின் பாடசாலை பைகள் மற்றும் ஆடைகள் போன்ற தனிப்பட்ட உடைமைகளுடன் பால் போத்தல்களும் பொம்மைகளும் கூட வெளிவருகின்றன. இவ்வாறே வடக்கு கிழக்கு எங்கிலும் பல மனித புதைகுழிகள் இருக்கும் என அஞ்சுகின்றோம். குறிப்பாக மிக பெருமளவில் தமிழர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்திலும் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலிலும் காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளின் நிலை குறித்து மிகவும் அச்சமடைகின்றோம். இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைக்குழிகளில் இதுவும் ஒன்றாகும். இருப்பினும் புதைக்குழிகளை அகழ்வது மட்டும் நீதியை வழங்காது. குற்றவாளிகள் மற்றும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் பொறுப்பு கூறலுக்கும் உட்படுத்த வேண்டும். உள்நாட்டு வழிமுறைகள் தோல்வியடைந்துள்ளது என்பதை வரலாறு காட்டுகின்றது. கீழ்மட்ட வீரர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அரிதான நிகழ்வுகளின் பின்னர் அவர்கள் அரசியல் தலைவர்களால் மன்னிக்கப்பட்டனர், விடுதலையே செய்யப்பட்டுள்ளனர். உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் நீதியை அடைய முடியாது என்ற நமது நீண்டகால நிராகரிப்பை இது வலுப்படுத்துகின்றது. காணாமல் போனவர்கள் அலுவலகம் பலவீனமானது, அரசியல் மயமாக்கப்பட்டது மற்றும் திறமையற்றது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. பல வருட வாக்குறுதிகள் இருந்த போதிலும் அது உண்மை அல்லது பொறுப்பு குரலை வழங்கவில்லை. ஒரு அரசு தனது சொந்த குற்றங்களை நம்பகத்தன்மையுடன் விசாரிக்க முடியாது என்பது மறுக்க முடியாத உண்மை.
ஓ எம் பி மற்றும் உள்நாட்டு பொறிமுறைகள் மீது நம்பிக்கை இல்லை என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மாளிகைகளை சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்ய தீர்மானம். ஜனாதிபதி மாளிகைகள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்வதில் முதலீடு செய்யுமாறு வர்த்தகர்களுக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பாக நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற ஜனாதிபதி நுவரெலியா, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் கதிர்காமம் போன்ற பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களை சுற்றுலா விடுதிகளாக அபிவிருத்தி செய்வதில் முதலீடு செய்யுங்கள் எனவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சுற்றுலாத்துறையில் எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய வெறும் ஊக்குவிப்பு திட்டங்கள் மட்டும் போதாது என்றும் அரச மற்றும் தனியார் துறைகளை ஒருங்கிணைக்கும் புதிய மூலோபாய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். குழந்தையுடன் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி. பெக்கோ சமனின் மனைவி மற்றும் குழந்தையை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளுக்கு பின்பு கைது செய்துள்ளனர். இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமனின் மனைவி மற்றும் குழந்தைகள் அந்த நாட்டிலிருந்து நாடு கடத்தப்பட்டு இந்தோனேஷியாவின் ஜகர்த்தாவிலிருந்து ஜூஎல் முன்னூற்று அறுபத்தி ஐந்து விமானத்தில் நேற்று மாலை ஐந்து ஐம்பது மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்ததாக கூறப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விமான நிலைய பிரிவு அவர்களை தடுப்பு காவலில் எடுத்து வாக்குமூலங்களை பதிவு செய்தது. மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்கள தலைமையகத்திற்கு அவர்களை ஒப்படைத்த நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெஹல்பத்ர பத்மே மற்றும் அவரது குற்ற கும்பல் உறுப்பினர் ஜகர்த்தாவில் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த பெண்ணும் குழந்தையுடன் அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். பெண் மீது கடுமையான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் எதுவும் பதிவு செய்யப்படாத காரணத்தினால் இந்தோனேஷிய அதிகாரிகள் அவரை இலங்கைக்கு நாடு கடத்தியதாக கூறப்படுகின்றது. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினம் இன்று அனுஷ்டிப்பு. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச தினமாக ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. உலகளவில் காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் அவர்கள் பற்றிய தகவல்களுக்காக காத்து கொண்டிருக்கும் அவர்களது உறவினர்களின் துயரம் தொடர்பில் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் திகதி சர்வதேச காணாமல் போனோர் தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தில் அதிகமானோர் காணாமல் போயுள்ளனர். இதனை ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணைக்குழுவின் தகவல் தெரிவிக்கின்றன. காணாமலாக்கப்பட்டவர்கள் எவரும் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டதாகவோ அல்லது இறந்ததாகவோ இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. இவ்வாறான நிலையில் காணாமலாக்கப்பட்ட தங்களது உறவுகளை மீட்பதற்காக உறவினர்கள் பல ஆண்டுகளாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். புதைகுழிகளை அகழ்வது மட்டும் நீதியை வழங்காது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகருக்கு கடிதம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தினர் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றை எழுதியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சர்வதேச தினத்தில் சர்வதேச சமூகத்திற்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம் என்ற விழிப்புடன் இந்த கடிதம் எழுதப்பட்டுள்ளது. கடிதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: இலங்கை அரசாங்க படைகளாலும் துணை இராணுவ குழுக்களாலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களாகிய நாங்கள் இந்த புனிதமான நாளில் உங்கள் அவசர கவனத்தையும் தீர்க்கமான நடவடிக்கையையும் கோரி மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு கோரிக்கை முன்வைக்கின்றோம். வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் உறுப்பினர்களாக இலங்கையில் வடகிழக்கில் தொடர்ந்து மூவாயிரம் நாட்களுக்கு மேலாக நாங்கள் இடைவிடாமல் போராட்டங்கள் நடாத்தி வருகின்றோம். எங்கள் கோரிக்கைகளை மாறாமல் உள்ளன. காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு நீதி கிடைக்க ஒரு சர்வதேச நீதித்துறை பொறிமுறையை நிறுவுதல் மற்றும் எதிர்காலத்தில் காணாமல் போவதை தடுக்க சர்வதேச மேற்பார்வை தேவை என்பதையும் தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகின்றோம். உலகை பொறுத்தவரை இது ஒரு நினைவு நாள். எங்களுக்கு நீதி இல்லாமல் நினைவு கூறுதல் நமது வலியை மேலும் ஆழப்படுத்துகின்றது. இந்த நாள் வெறும் அடையாளமாக இருக்குமா அல்லது அது உண்மையான பொறுப்பு கூறலுக்கு வலு சேர்க்குமா என்பதை சர்வதேச சமூகம் தீர்மானிக்க வேண்டும். மேலும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி இருபத்தி ஐந்துக்கிடையில் யாழ்ப்பாணத்தில் செம்மணியில் நடந்த புதைகுழி அகழ்வுகளின் போது இதுவரை நூற்றி அறுபத்தி ஏழுக்கும் மேற்பட்ட மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் கைக்குழந்தைகள் மற்றும் சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் அடங்கும். அது மட்டுமல்ல, சிறுவர்களின் பாடசாலை பைகள் மற்றும் ஆடைகள் போன்ற தனிப்பட்ட உடைமைகளுடன் பால் போத்தல்களும் பொம்மைகளும் கூட வெளிவருகின்றன. இவ்வாறே வடக்கு கிழக்கு எங்கிலும் பல மனித புதைகுழிகள் இருக்கும் என அஞ்சுகின்றோம். குறிப்பாக மிக பெருமளவில் தமிழர்கள் காணாமல் ஆக்கப்பட்ட கிழக்கு மாகாணத்திலும் இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலிலும் காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளின் நிலை குறித்து மிகவும் அச்சமடைகின்றோம். இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைகுழிகளில் இதுவும் ஒன்றாகும். இருப்பினும் புதைகுழிகளை அகழ்வது மட்டும் நீதியை வழங்காது. குற்றவாளிகள் மற்றும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கும் பொறுப்பு கூறலுக்கும் உட்படுத்த வேண்டும். உள்நாட்டு வழிமுறைகள் தோல்வியடைந்துள்ளது என்பதை வரலாறு காட்டுகின்றது. கீழ்மட்ட வீரர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்ட அரிதான நிகழ்வுகளின் பின்னர் அவர்கள் அரசியல் தலைவர்களால் மன்னிக்கப்பட்டனர், விடுதலையே செய்யப்பட்டுள்ளனர். உள்நாட்டு பொறிமுறைகள் மூலம் நீதியை அடைய முடியாது என்ற நமது நீண்டகால நிராகரிப்பை இது வலுப்படுத்துகின்றது.
காணாமல் போனவர்கள் அலுவலகம் பலவீனமானது, அரசியல் மயமாக்கப்பட்டது மற்றும் திறமையற்றது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. பல வருட வாக்குறுதிகள் இருந்தபோதிலும் அது உண்மை அல்லது பொறுப்புக்கூறலை வழங்கவில்லை. ஒரு அரசு தனது சொந்த குற்றங்களை நம்பகத்தன்மையுடன் விசாரிக்க முடியாது என்பது மறுக்க முடியாத உண்மை. ஓஎம்பி மற்றும் உள்நாட்டு பொறிமுறைகள் மீது நம்பிக்கை இல்லை என குறித்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார சபை ஊழியர்களுக்கான தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் வர்த்தமானி வெளியீடு. இலங்கை மின்சார சபையின் நிரந்தர ஊழியர்களுக்கு பொருந்தக்கூடிய விதிமுறைகள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார திருத்தச் சட்டத்தின் தன்னார்வ ஓய்வு பெறும் திட்டத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி கையொப்பத்துடன் வெளியிட்டுள்ளார். குறித்த வர்த்தமானி அறிவிப்பில் இலங்கை மின்சார சபையின் நிரந்தர ஊழியர்களுக்கு பொருந்தக்கூடிய விதிமுறைகள் விளக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலக்கம் முப்பத்தி ஆறின் இலங்கை மின்சார சட்டத்தின் பதினெட்டாம் சாரத்தின் மூன்றாவது உபசரத்தின்படி இந்த உத்தரவு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தன்னார்வ ஓய்வு பெறும் திட்டத்தின் கீழ் நிரந்தர ஊழியர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு பின்வருமாறு: பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட சேவை காலம் கொண்ட ஊழியர்களுக்கு முதல் பத்து ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு பன்னிரண்டு மாத சேவைக்கும் இரண்டு மாத சம்பளமும், மீதமுள்ள ஒவ்வொரு பன்னெண்டு மாத சேவைக்கும் ஒன்றரை மாத சம்பளமும் இழப்பீடாக வழங்கப்படும். பத்து ஆண்டுகளுக்கு குறைவான சேவை காலம் கொண்ட ஊழியர்களுக்கு ஒவ்வொரு பன்னிரண்டு மாத சேவைக்கும் ஐந்து மாத சம்பளம் வழங்கப்படும். மீதமுள்ள சேவை காலத்திற்கு இழப்பீடுகள் இல்லை. மேலும் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான விதிமுறைகள் உள்ளிட்ட பல நிபந்தனைகள் வர்த்தமானி அறிவிப்பில் வெளியிடப்பட்டுள்ளன.